இன்றைய மன்னா. தேவன் பரமேறிய கிறிஸ்துவை அனுப்புகிறார். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் மூன்று இருபத்தாறு. தேவன் தம் வேலைக்காரராகிய இயேசுவை எழுப்பி உங்களுடைய பொல்லாங்கான செயல்களை விட்டு உங்களில் ஒவ்வொருவரையும் திருப்பி உங்களை ஆசீர்வதிக்க இவரை உங்களிடம் முதலில் அனுப்பியிருக்கிறார் என்றான். யோவான் பதினான்கு பதினாறு. நான் பிதாவை கேட்டுக்கொள்வேன், அவர் உங்களுக்கு என்றென்றும் உங்களோடு இருக்கும்படி இன்னொரு தேற்றரவாளனை. வசனம் பதினேழு. நிஜத்தின் ஆவியையே கூட கொடுப்பார். வசனம் பதினெட்டு. நான் உங்களை அனாதைகளாய் விட்டுப்போய்விடமாட்டேன், நான் உங்களிடம் வருகிறேன். ஊழியத்தின் வார்த்தைகள். பல வேறுபட்ட அம்சங்களில் கிறிஸ்துவை குணப்படுத்துபவராக காட்டிய பிறகு வசனம் இருபத்தாறு இல் பேதுரு ஒரு இறுதி வார்த்தையை உச்சரிக்கிறார். பெந்தெகொஸ்தே நாளில் தம்முடைய ஆவியை ஊற்றுவதன் மூலம் பரமேறிய கிறிஸ்துவை முதலில் யூதர்களிடம் தேவன் திருப்பி அனுப்பியுள்ளார். எனவே தேவன் ஊற்றிய ஆவி தேவன் எழுப்பி பரலோகங்களுக்கு உயர்த்தப்பட்ட கிறிஸ்துவே ஆவார். அப்போஸ்தலர்கள் இந்த கிறிஸ்துவை பிரசங்கித்து ஊழியம் செய்தபோது ஆவியானவர் மக்களுக்கு ஊழியம் செய்யப்பட்டார். வசனம் இருபத்தாறு இல் பதிவு செய்யப்பட்ட வார்த்தையை பேதுரு பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் தேவனின் வேலைக்காரர் பரமேறியிருந்தார், இன்னும் அங்கேயே இருந்தார். ஆயினும் கூட பேதுரு மக்களிடம் அவர்களை ஆசிர்வதிக்கும்படி கிறிஸ்துவை அனுப்பினார் என்று கூறினார். தேவன் ஆவியை ஊற்றுவதன் மூலம் அவரை அனுப்பினார். அதுதான் பரமேறிய கிறிஸ்துவை மக்களுக்கு அனுப்புவதற்கான தேவனின் வழி. இதிலிருந்து ஊற்றப்பட்ட ஆவியானவர் பரமேறிய கிறிஸ்துவைப் போன்றவரே என்பதை காண்கிறோம். தேவனின் பொருளாட்சியில் கிறிஸ்துவும் ஆவியானவரும் நம் அனுபவி மகிழ்ச்சிக்காக ஒருவராக இருக்கிறார்கள். இங்கே அப்போஸ்தலர் மூன்று இருபத்தாறு முதல் நான்கு வரை பன்னிரண்டு இல் பேதுரு உங்களை ஆசீர்வதிக்க தேவன் முதலில் இவரை உங்களிடம் அனுப்பினார் என்று கூறுவது போல் தோன்றுகிறது. உங்களை ஆசீர்வதிப்பதற்காக அவர் தம்முடைய ஆவியை உங்களிடம் ஊற்றுகின்ற வழியில் அவரை அனுப்பினார். இப்போது நீங்கள் இவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் உங்களிடமிருந்து தொலைவில் இல்லை. அவர் பரலோகத்தில் இருந்தாலும் பொருளாட்சியின் ரீதியாக அவர் உங்களை ஆசீர்வதிக்க ஊற்றப்பட்ட ஆவியாக உங்களிடையே இருக்கிறார். நீங்கள் அவரது நாமத்தை நோக்கி கூப்பிட்டால் நீங்கள் அவரது நபரை பரிசுத்த ஆவியானவரை பெறுவீர்கள். நாமம் இயேசு, ஆனால் நபர் ஆவியானவராக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை நோக்கி கூப்பிட்டு ஆவியை பெறுங்கள். அப்போது உங்களுக்கு தேவனின் ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். ஆமென்.